திருச்சியில் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவை ஆதரித்து அமைச்சர் கே.என்.நேரு தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். திருச்சி மாவட்டம் கள்ளுக்குழி, இலுப்பூர் ரோடு, கே கே நகர் உள்ளிட்ட பகுதிகளில் துரை வைகோவிற்கு ஆதரவு கேட்டு அவர் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர், திமுகவிற்கு எப்படி ஆதரவு வழங்கினீர்களோ அதே போல மதிமுக வேட்பாளர் துரை வைகோவிற்கும் ஆதரவு தர வேண்டும் என கூறினார்.
தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் ஆதரவு அளித்து வந்திருக்கிறீர்கள். அப்படி ஆதரவு தந்த அந்த திராவிட முன்னேற்ற கழக சொந்தங்கள் நமது மதிமுக துரை வைகோவுக்கும் தீப்பெட்டி சின்னத்தில் ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஆட்சி பொறுப்பேற்று நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் ரெண்டே முக்கால் ஆண்டு காலத்தில் திருச்சிக்கு மட்டும் மூவாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் நலத்திட்ட பணிகளை செய்வதற்கு அனுமதி அளித்திருக்கிறார்கள். நாலு தடவை மாசத்துக்கு வர்றார். வந்ததோடு இல்லை, பிரதமர் வந்து உரையாற்றி தான் பார்க்கிறோம். பிரதமர் ரோட் ஷோ பண்றாங்க. நேற்று வந்தவர் ஒருத்தர் ரோட் ஷோ பண்றாரு, பிரதமர் ஒரு ரோட் ஷோ பண்றாரு. எனவே அவர்கள்லாம் ஷோ பண்ணுகிறார்களே தவிர இந்த நாட்டு வளர்ச்சிக்காக அவர்களால் எதையும் செய்வதில்லை அவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.